வணக்கம், உங்கள் மீனவன்.
வணக்கம், நாகை மீனவன்.
எல்லாருக்கும் வணக்கம், தென்கடல் மீனவன்.
அனைவருக்கும் வணக்கம். நான் தூத்துக்குடி மீனவன். இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோம்டா, நம்ம எல்லாருமே மீனவர் யூடியூபர்ஸ் எல்லாருமே சேர்ந்து ஒரு பெருசாக ஒரு திருவிழா மாதிரி கொண்டாட போகிறாங்க. இதுக்கு முன்னாடி நீங்கள் ஒரு வீடியோ பார்த்துருப்பீங்க, சும்மா ஒரு மீட்டப் மாதிரி வச்சோம். இப்போ வந்து பொங்கல் எல்லாமே கொண்டாடி வர்ற மே இருபத் மே ஒன்றாந்தேதி ஃபிஷர்மேன் digital digital ஃபெஸ்டிவல்னு சொல்லிட்டு ஒரு ஃபங்க்ஷனே நாங்கள் வந்து நடத்த போகிறோம். இது வந்து எங்கே வந்து நடத்த போகிறோம் அப்படிங்கிறது கூடிய சீக்கிரம் ஒரு இடம் வந்து நாங்கள் அறிவிப்போம். கண்டிப்பாக அதுக்கு வந்து எல்லாருமே வாங்க. எல்லா மீனவர்களுமே சேர்ந்து தான் இது வந்து நாங்கள் நடத்திட்டுருக்கோம். கண்டிப்பாக எல்லா நாங்கள் வரவேற்கிறோம்.
எல்லாருக்கும் வணக்கம், தென்கடல் மீனவன்.
எல்லாருக்கும் வணக்கம், உங்களின் நான் காமராஜ். வணக்கம், தீவு மீனவன். ஹாய் வணக்கம் கடலந்தன், எல்லாருக்கும் பொங்கல் வாழ்த்துக்கள். எல்லாத்துக்கும் வணக்கம், இந்திய பெருங்கடல் மீனவன்.
வணக்கம், நாகை மீனவன்.
சேனல் இருக்கா?
வணக்கம், பாம்பன் பாலா.
ஹாய் மக்களே, உங்கள் மீனவன் கார்த்தி.
வணக்கம், உங்கள் மீனவன்.
வணக்கம், இண்டி ஃபிஷர்மேன்
லைஃப் ஸ்டைல். வணக்கம், குமரி மீனவன். வணக்கம், மீனவன் தங்கச்சி மடம்.
நீங்க போங்க.
முத்துநகர் மீனவன்.
வணக்கம், திருச்செந்தூர் மீனவன். வணக்கம், வங்கக்கடல் மீனவன். வணக்கம், ஜெனிஸ் பிளாக்ஸ்.
வணக்கம், சரவணன்.
ஹாய் வணக்கம்,
Welcome to Fish Tamil. எங்க போட்டுக்கு உங்க எல்லாரையும் வரவேற்கிறேன்.
நண்பர்களுக்கு வணக்கம், ஃபிஷர்மேன் வாய்ஸ் பொங்கல் வாழ்த்துக்கள்.
பொங்கலோ பொங்கல்.
பொங்கலோ பொங்கல்.
தண்ணியை ஊத்துறோம்.
அதுக்கு அடுத்து பானையை கழுவுறோம்.
இது வந்து பொங்கல் வைக்கும் போது முதல்ல வந்து இந்த அரிசி பாலை தான் ஊத்துவாங்க.
ஆமா.
அதன் அடிப்படையில் நம்ம வந்து இந்த தண்ணியை ஊத்துறோம். தண்ணின்னு சொல்லக்கூடாது, இது பால்.
பால், அரிசி பால்.
அரிசி பால்.
என்ன சமைக்கிறது வெங்கடேஷ் பட்டு தோத்துறாரு. வெங்கடேஷ் பட்டா பால் மாதிரி இருக்குல்லங்க, வெறும் போனாதான் தெரியுது.
உண்மையிலே வந்து இந்த பொங்கல் வந்து நம்மளுடைய மகிழ்ச்சியை வந்து உண்மையிலே ரொம்ப சந்தோஷமா இருக்கு. நிறைய வீட்டுல பொங்கல் வச்சா பாலே பொங்கவே பொங்காது. இது உண்மையிலேயே நான் வந்து நிறைய இதுல ஐட்டம் சேர்க்கவே இல்லை. அப்படி இருந்தாலும் நம்மளுடைய ஒற்றுமையை வந்து பறைசாற்று விதமா நல்லா பொங்கிருச்சு. அதனால இறைவனுக்கு ஒரு நன்றி சொல்லிக்கிடுவோம்.
அதை உப்பு வந்து போட மாட்டாங்க. பாத்தீங்கன்னா சக்கரை பொங்கல்னால வந்து பாத்தீங்கன்னா இனிப்பு மட்டும் தான் போடுவாங்க. இப்ப உப்பு வந்து போட மாட்டாங்க. அது வந்து அதாவது நம்ம பொ- பொங்கல் வந்து என்னைக்குமே வந்து ச- ச- சந்தோஷமா இனிப்பா இருக்கிறதுனால வந்து உப்பு போட மாட்டாங்க. வீட்டுல வைக்கும் போது என்ன செய்வோம்னா நம்ம வந்து உப்பு மத்ததெல்லாம் போடுவோம். ஆனா இதுக்குன்னு ஒரு சென்டிமெண்ட் இருக்கு, அதனால வந்து பொதுவா செய்ய மாட்டாங்க. ரெண்டாவது பாத்தீங்கன்னா வீட்டு வாசல்ல வைப்பாங்க. அது ஏன்னாக்க நம்ம வந்து க- சூரியனுக்காண்டி வைக்கிறதுனால வந்து வெளியில வைப்பாங்க. இப்போ வந்து காலப்போக்கில் எல்லாருமே வந்து வீட்டிலேயே வைக்கிறாங்க. டவுன்ல அப்பார்ட்மெண்ட்ல இருக்கிறவங்க வீட்டுல தான் வைக்கணும். எது எப்படி இருந்தாலும் அந்த தமிழர்கள் பண்பாடை அது உலகமே வந்து அந்த தை ஒண்ணு அன்னைக்குன்னு கொண்டாடும். நம்ம வந்து தை ஒண்ணு நம்ம கொண்டாடிட்டு இருக்கோம்.
கரண்டி காமி மேல இருக்கு, கரண்டி மேல காமி, அகப்பை மேல காமி, தம்பி அகப்பை மேல தூக்கு.
கரண்டி வெளியேடு, கரண்டி வெளியேடு.
பானை பத்தல.
வாங்கி அதை போடுங்க.
அடுப்பு அடுப்பு வந்து கொஞ்சம் ஸ்லோ ஸ்லோ பண்ணிக்கோங்க. பானை பத்தல.
குறைங்க குறைங்க குறைங்க.
முக்கால் மணி நேரமா எடுத்துட்டு இருக்கான் பையன். வெறித்தனமான ஆளுங்க.
ஏய், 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 வருவேன், நான் பாத்துக்கிறேன்.
மூச்சு வெந்து போயிரு பானை பட்டுச்சுன்னா.
இதான் நல்லா இருக்குங்க, சூப்பரா இருக்கு.
நிகழ் கொஞ்சம் விட்டு அடுப்பு போயிடும். ஆனா கார்த்தி ஒரு ஐடியா கொடுத்தான்னு வச்சுக்கோங்க, உலக பாத்தீங்களா இல்லையா?
வேற லெவல்ல
நான் தான் அடிச்சு
ஓட்ட ஆடுதான் நகர்ந்து பண்ணுவான். கிளப்புறதுக்கு எவன் கிளப்புவான்?
இல்ல இல்ல, அது ஒன்றும் பிரச்சனை இல்லை, நான் எடுத்துக்கிறேன்.
தட்டுகள் தட்டுகள்.
ஒரு கிழக்கா எடுத்துட்டான்.
தட்டை பிடிங்காச்சு.
என்ன யாருக்கும் வேண்டாமா?